Viluppuram த்தில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக புதிய பேருந்து நிலையத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கி நிற்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Viluppuram த்தில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக புதிய பேருந்து நிலையத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கி நிற்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பரணிராஜ் வழங்க கேட்கலாம். பரணிராஜ், Viluppuram த்தில் கனமழை கொட்டி தீர்த்த காரணத்தினால் அங்கு பேருந்து நிலையத்தில் மழை நீர் எந்த அளவுக்கு இருக்கு, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள் முதலே Viluppuram மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக Viluppuram மாவட்டம் முழுவதுமே நேற்று அதிகாலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. Viluppuram, காணை, கோலியனூர், வளவனூர், விக்கிரவாண்டி, மயிலம், செஞ்சி, திண்டிவனம், வானூர், மரக்காணம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு தொடர்ந்து கனமழை பெய்தது. நேற்று அதிகாலை முதல் தொடங்கிய இந்த கனமழை இன்று அதிகாலை வரை நீடித்ததால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. குறிப்பாக Viluppuram த்தில் உள்ள புதிய பேருந்து நிலையம் முழுவதுமாக மழைநீரால் நிரம்பி குளம் போல் காட்சியளித்து வருகிறது. இதனால் பேருந்து நிலையத்திற்குள் தட்டு தடுமாறி நீரில் நீந்தியபடியே பேருந்துகள் செல்வதை நம்மால் நேரடியாக காண முடிகிறது. குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்பதால் பேருந்து நிலையத்திற்குள் செல்ல முடியாமல் வெளியூர் செல்ல வேண்டிய பயணிகள் பேருந்து நிலையத்திற்குள் வெளியே சாலையில் நின்றபடி பேருந்துகளில் ஏறி செல்லும் சூழல் நிலவி வருகிறது. இதனால் வெளியூர் செல்லும் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். மோனிஷா.
பரணிராஜ், தகவல்களுக்கு நன்றி.